ஹலோ மக்களே, இன்றைக்கி வந்து ஒரு ஸ்பெஷலான ரெசிபி தான் உங்களுக்கு காட்ட போகிறேன். என்னென்னா, இப்போ நம்ம வந்து ரொம்ப இன்ஸ்டன்ட் குக்கிங்கில் இருக்கோம் இல்லையா? ஸோ நல்லா டக்குன்னு சூடாக நல்லா டேஸ்டியாக சாப்பிடணும் அப்படின்றதுக்காக இன்றைக்கி பண்ண போகிறது தான் ரொம்ப ஈஸிலி டைஜஸ்டபிளான Aval Upma. ஆனால் அவல் உப்புமாக்கு எல்லோரும் அவலில் தான் செய்வாங்க, அது ஜென்ரிக் தான். பட் இன்றைக்கி என்கிட்ட இருக்கிறது வந்து அவல் இன்ஸ்டன்ட் மிக்ஸ் இருக்குது. பட் அதையுமே நம்மளுடைய ஃப்ளேவருக்கு எப்படி என்ஹான்ஸ் பண்ணி டக்குன்னு சூடாக ரொம்ப டேஸ்டியாக பண்ணுறதுன்றதை பார்க்கலாம்.
இந்த அவல் உப்புமாக்கு தேவையானது நான் கொஞ்சம் பூண்டு எடுத்திருக்கேன், ஒரே ஒரு பெரிய வெங்காயம், அதுக்கப்புறம் ரெண்டே ரெண்டு சில்லி, கொஞ்சம் கையளவு கருவேப்பிலை, அதுக்கப்புறம் கொஞ்சமாக இஞ்சி. இதை எல்லாத்தையும் நல்லா வந்துட்டு வாஷ் பண்ணி வச்சுக்கோங்க. நான் வந்து ஒரு பிளெண்டர் ஜார் எப்போவுமே வச்சுருப்பேன், ஈஸியாக வந்துட்டு பொடி பொடியாக நறுக்கிறதுக்கு. ஸோ போரோசிலோட இந்த பிளெண்டர் ஜார் வாங்கி அதில் தான் வந்து மூடியை போட்டு அந்த வெங்காயத்தை வந்து லைட்டாக டிர் பண்ணோம் அப்படின்னாலே கட கட கடன்னு பொடிசு பொடிசாக நல்லா அழகாக ஆனியன்ஸ் கட் ஆகிடும். பாருங்கள், நீங்கள் கூட ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப எசென்ஷியல் அது. ஸோ இப்போ எடுத்து வச்சிருந்த எல்லா ஐட்டத்தையும் நம்ம கட் பண்ணிட்டோம் பொடி பொடியாக. இதுக்கு அடுத்து தான் நான் சொன்ன மாதிரி மாம்பலஸ் கணபதியுடைய ரெடி மிக்ஸ் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். இதில் எல்லா இன்க்ரீடியன்ஸுமே இருக்குது. பட் இருந்தாலும் ஒரு அடிகனமான பாத்திரத்தில் தேங்காய் எண்ணெய் விட்டு இந்த பொடிசாக நறுக்கின இஞ்சி, பூண்டு, கருவேப்பிலை, அதுக்கப்புறம் இந்த சில்லிஸ் இது எல்லாத்தையும் போட்டு நல்லா வந்துட்டு வதக்கணும். ஃபஸ்ட்டு நான் வந்து அவலோட இன்ஸ்டன்ட் மிக்ஸ் யூஸ் பண்ணதுனால அதிலே கடுகு, உளுத்தம் பருப்பு, துவரம் பருப்பு இதெல்லாமே இருக்கும், கடலைப்பருப்புலாம். நீங்களும் அதை ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு இந்த சாப் பண்ண ஆனியன்ஸையும் நல்லா போட்டு பச்சை வாசனை போக வதக்கிடுங்க. அப்புறம் சைட் பை சைடு ஒரு 200 ml தண்ணி நல்லா சூடு பண்ணி வச்சுக்கோங்க. தேவைப்பட்டால் பட்டாணி கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ எனக்கு ரொம்ப பிடிக்குன்றதுனால அம்மா ஆட் பண்ணியிருந்தாங்க. ஸோ இதோட வந்து கொஞ்சம் தேவையான அளவு உப்பையும் சேர்த்து அதுக்கப்புறம் அந்த கொதியில் இருக்கிற அந்த தண்ணியை எடுத்து ஊற்றிட்டிங்கன்னா இந்த 200 ml தண்ணிக்கு 2 டம்ளர் அவல், அதுக்கப்புறம் கொஞ்சமாக வந்துட்டு மஞ்சள் பொடி இதையும் போட்டு இந்த மிக்சியும் போட்டு நல்லா வந்து வதக்கியாச்சு. இதில் என்ன ட்விஸ்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ 2 டம்ளர் நீங்கள் அவல் போடுறீங்கன்னா அதுக்கு 2.5 டம்ளர் தண்ணி விட்டிங்கன்னா தான் குழகுழன்னு ஆகாமல் இருக்கும். ஆல்ரைட், ஸோ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 2 நிமிஷம் அப்படியே வந்து மூடி வச்சுருங்க. மூடி வச்சதுக்கப்புறமா நல்ல வாசம் வரும். இதில் எங்கள் அம்மா பண்ண டச் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த அவல் பொல பொலன்னு வந்ததுக்கப்புறம் இறக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக வந்துட்டு நறுக்கி வச்சுருக்கிற Coriander Leaves, கொத்தமல்லி தழை இது நல்லாத்தையும் மேலே போட்டுட்டு ரெண்டே ரெண்டு மூடி, முடிஞ்சால் 2.5 ஸ்பூன் லெமன் ஜூஸ் இதில் ஆட் பண்ணி இறக்கிட்டிங்க அப்படின்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த Aval Upma ட்ரை பண்ணுங்கள்.
இந்த Aval Upma வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச தக்காளி தொக்கோட சேர்த்து சாப்பிடுவேன். நிறைய பேர் வந்து வேறு ஏதாவது சட்னியோ இல்லை சக்கரை தொட்டு சாப்பிடுவாங்க. ஸோ அவங்களுக்கு அந்த ஃப்ளேவர் பிடிக்கும். இது கொஞ்சம் ஸ்பைஸியாக என்ஹான்ஸ் பண்ணியிருக்கிறதுனால எனக்கு வந்து இது வெங்காய சட்னி இல்லை தக்காளி தொக்கு இந்த மாதிரி போட்டு சாப்பிட்டா பிடிக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.